அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். நம்ம சகலைக்கு வந்து சந்தையில் நம்ம ஒரு ஆறு ஆடு வாங்கியிருந்தோம். இந்த ஆறு ஆடு வந்து பார்த்தோன்னா என்ன ரேட்டுக்கு வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து இப்போ என்ன வெயிட்டு வருது, உயிரெடை என்ன வெயிட்டு வருது, அதை கறியாக கட் பண்ணும்போது என்ன வெயிட்டு வருது, நம்ம எப்படி வாங்குறது, ஒரு அனுபவம் சின்ன நேயர்களுக்கு கொஞ்சம் கிடைக்கட்டுங்கிறதுக்காக நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். நபரோட எடை வந்து பார்த்தோன்னா கரெக்டாக அறுபத்தி ஏழு கிலோ இருக்குதுங்க. எதனால் நம்ம இப்படி எடை போடுறோம்னா, நமக்கு எடை போடுறதுக்கு ஒன்றும் வசதி இல்லை. அதெல்லாம் வந்து நான் நண்பர் ஒருத்தர் வந்து ஆட்டை தூக்கிக்கிட்டு எடை போட வைக்கிறோம். இவரோட வெயிட் வந்து பார்த்தோன்னா அறுபத்தி ஒரு கிலோ இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா எண்பத்தஞ்சு கிலோ கரெக்டாக இருக்குதுங்க. ஆட்டு ஆட்டோட வெயிட்டும் அவரோட வெயிட் சேர்த்து மொத்தம் எண்பத்தஞ்சு கிலோ இருக்குது. ஸோ இதோட ஆட்டோட வெயிட் வந்து இருபத்தி நாலு கிலோ இருக்குது. இதை நம்ம கட் பண்ணி என்ன வெயிட் வந்து பார்க்கலாம். நம்ம காட்டு ஆட்டில் வந்து பார்த்தோன்னா நம்ம தலையை கட் பண்ணி எடுத்துட்டாங்க, காலையும் கட் பண்ணி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தேவையில்லாத குடலை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இப்போதைக்கு.
வச்சிருக்கேனே.
ஆட்டுக்கறியில் பார்த்தீங்கன்னா ஆட்டில் வந்து பார்த்தோன்னா தேவையில்லாத பொருள் எதுவுமே இல்லைங்க. அது குடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருள் கழிவு மட்டும்தான் தேவையில்லாதங்க. பாக்கி குடல் ஒரு ரேட்டு விற்றுருவாங்க, தலை ஒரு ரேட்டு, கால் ஒரு ரேட்டு, அனைத்துமே ரேட்டு தான். நம்ம வந்து இப்போ கணக்கு பண்ணுறது வந்து கறி மட்டும் தான். மீட்டு என்ன எத்தனை வெயிட் வருது, எத்தனை கிலோ, அதை மட்டும் தான் நம்ம வெயிட்டு போட போகிறோம். எத்தனை கிலோ மீட்டு வருதுன்னு பார்ப்போம்.
அது பார்க்கலாம் கொள்ள மாட்டேன்.
குடலை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் நம்ம காமிச்ச ஆடு எல்லாமே நாட்டு ஆடு என்ன சேர்ந்ததாங்க. கொடியாட்டில் கிராஸ் ஆன ஆடு தான். ஆனால் ஒரிஜினல் நாட்டு ஆடுங்க. நம்ம நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளப்பாடெலாம் போடோம். வளப்பாடு என்ன வெயிட் வருது நம்ம கணிக்க முடியாது. நான் காமிக்கிறதெல்லாம் மேய்ச்சல் முறையில் வளர்க்கக்கூடிய நாட்டாட்டு இனத்தை சேர்ந்த ஆடுகள் இதெல்லாம். இந்த பக்கெட்டை வெயிட்டு பண்ணுங்கிறத பக்கெட்டை வெயிட்டு போட வந்திருக்கோம். அந்த பக்கெட்டோட வெயிட் வந்து பார்த்தோன்னா ஒன்று முந்நூற்றி எழுபது இருக்குதுங்க.
அது ஒன்று.
அப்போ தான் நம்ம மீட்டு கறியோட வெயிட் என்ன வருதுன்னு பார்க்கலாம். அதில் நம்ம பக்கெட்டையும் வெயிட் போட்டுக்கிட்டோம். ஒன்று முந்நூற்றி ஐம்பது இருக்குது.
ம்
நுரையீரல், கல்லீரல், ஈரல் மூணுமே இருக்குது இதில்.
சோறு ரொட்டி உங்களுக்கு டாக்டர்
நெஞ்ச
இதுதான் சோரொட்டி.
மருத்துவர்.
சோரொட்டி ஒரு பீஸ் இருக்குது ஒவ்வொன்றுலையும். ஆட்டில் இருக்கக்கூடிய கிட்னி இது. கிட்னி எப்படின்னு பாருங்கள். கறி பூரா கட் பண்ணிட்டோம். அதை பெரிய பீஸாக தான் கட் பண்ணியிருக்கோம். இனிமேல் தான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம எடை போட்டு பார்த்துக்கலாம். அதான் பெரிய பீஸாக கட் பண்ண சொல்லியிருக்கோம். இப்போ இந்த கறியை வந்து மொத்த மொத்த எடை போடுறோம் நம்ம.
பதினஞ்சரை கிலோ.
இப்போ அதை பெரிய பீஸாக கட் பண்ணாமல் சின்ன பீஸாக கட் பண்ணி பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும். இப்போ வந்து இதோட வெயிட் வந்து பார்த்தோன்னா பதினஞ்சு அறுநூத்தம் அறுநூற்றி இருபது இருக்குது.
பாத்திரம் ரொம்ப
பதினஞ்சு அறுநூற்றி இருபது இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா பாத்திரத்தோட வெயிட் வந்து ஒன்று முந்நூற்றம்பது ஐம்பது இருந்தது. அதை ஒன்று முந்நூற்றி ஐம்பது கழிச்சுன்னா பாக்கி பதினாலு முந்நூறு இருக்குதுங்க. பதினாலு முந்நூறு வருது.
அதனால வச்சுக்கிறேன்.
பதினாலு முந்நூறு கிராம் வந்து ஒரு முந்நூறு கிராம் வேஸ்டேஜ் வருதுன்னா பதினாலு கிலோ மீட்டு கறி கிடைக்குதுங்க நமக்கு. நம்ம அந்த ஆட்டோட வெயிட் உயிரெடை பார்த்துருப்பீங்க ஆரம்பத்தில் இருபத்தி இருபத்தி நாலு கிலோ உயிரெடை இருந்துச்சு. அதோட கறி வந்து பார்த்தோன்னா பதினாலு கிலோ சுகராக நமக்கு கிடைக்குதுங்க.
நம்ம கறியை கட் பண்ணது எந்த நேரத்தை பார்த்தோன்னா நம்ம அதிகாலை காலை நேரத்துலேயே கட் பண்ணுறோம். இப்போ நேரம் வந்து பார்த்தோன்னா காலைல சரியாக எட்டு மணி. நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சகலோட விசேஷத்துக்கு நம்ம ஒரு எட்டு ஒம்பது கெடா குட்டி வாங்கியிருந்தோம். அந்த கெடா குட்டியில் ஒவ்வொன்றும் என்ன வெயிட் வரும்னு சொல்லி செக் பண்ணலாம்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம் ஏற்கனவே நம்ம நேயர்களுக்கு. அது மாதிரி பார்த்தோன்னா ஒவ்வொரு ஆட்டையும் நம்மளால் கட் பண்ணுறதை காமிக்க முடியல. ஒரு ரெண்டு ஆட்டை மூணு ஆட்டையாக கண்டிப்பாக காமிக்கிறேன். எப்படின்னு காட்டினா ஒரு சில ஆடு பார்த்தோன்னா கொஞ்சம் எப்படி சொல்ல எலும்பு தோலுமாக இருக்க ஆட்டையே இப்போ காமிப்போம். சுமாரான இருக்கக்கூடிய ஆடும் இது வந்து பார்த்தோன்னா நான் தசை பிடிப்பான உள்ள ஆடுங்க இதெல்லாம். இது என்ன வெயிட் வந்து இதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணது வந்து பார்த்தோன்னா ரொம்ப மெலிசான ஆடு இல்லை, ரொம்ப தசை பிடிப்பு உள்ள ஆடு இல்லைங்க. ஒரு நடுத்தரமான ஆட்டை நம்ம கட் பண்ணி காமிச்சிருக்கிறோம். அதில் வந்து பார்த்தோன்னா பத்து கிலோ வேஸ்டேஜ் ஆகிருக்குது, பதினாலு கிலோ மீட்டு கறி கிடச்சிருக்குது. இது எதனால் இந்த பதிவு பண்ணால் ரொம்ப நாள் நம்ம நேரம் கேட்டதால தான் அந்த பதிவு நம்ம நேயர்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா ஒரு முப்பது கிலோ உள்ள ஆடு வந்து பார்த்தோன்னா எத்தனை கிலோ கறி கிடைக்கும், எத்தனை கிலோ கறி கிடைக்கும் சொல்லுங்கன்னே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அது வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு ஆட்டுக்கும் கறி வெயிட்டு வந்து மாறுபடும் நான் கருதுறேங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கறி கட்டு அதிகமாக இருக்கும். ஒரு ஆடு பார்த்தோன்னா வெறும் எலும்பு தான் வெயிட் அதிகமாக தெரியும். அது எந்த அளவுக்கு வெயிட் வரும், சதை மட்டும் அதிகமாக இருக்க ஆடு எந்த அளவுக்கு வெயிட் வரும்னு சொல்லி அதையும் நம்ம நேரம் தெளிவாக காமிக்கிறேன். இப்போ நம்ம காமிச்சிக்கிற வந்து சுமாரான ஆடு தான். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தா நம்ம அதிகாலையில் வெயிட் போ அதிகாலையில் நம்ம கட் பண்ணிட்டோம். ஏன்னா அதிகாலையில் போடும்போது பார்த்தோன்னா அது தண்ணி தீவனம் எதுவுமே சாப்பிட்ருக்காது, வெறும் வயிறு தான் இருக்கும். அதில் அப்படி போடும்போது பார்த்தோன்னா நமக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம பண்ணையில் வாங்கினீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ ஷார்ட்டேஜ் வருங்க. நம்ம நேரடியாக லைவ் வெயிட் வாங்கணும். லைவ் வெயிட் வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அஞ்சு கிலோவாக ஷார்ட்டேஜ் இருக்கும். நம்ம வந்து லைவ் வெயிட்டில் எடுக்கலை. நம்ம இன்றைக்கி என்ன வெயிட் இருக்குது, அதிகாலையில் நம்ம கட் பண்ணும்போது என்ன வெயிட் இருக்குது அதை வெயிட் பண்ணி தான் நம்ம நேரில் காமிச்சிட்டு இருக்கிறேன். இந்த நாலு ஆட்டையும் காமிச்சிருப்பேன் ஏற்கனவே. இது நாலும் சந்தையில் வாங்கினது தாங்க. இது என்ன வெயிட் என்ன ரேட்டுக்கு வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருப்பேன். இதுதான் திரும்ப ஒருத்தர் சொல்கிறேன். ஒரு ஆடு வந்து ஆவரேஜாக பார்த்தா பதினொன்று ஐநூறுக்கு வருதுங்க. இப்போ நம்ம கட் பண்ண ஆடு எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டாக நிற்கி பாருங்க கொஞ்சம் வெள்ளை கலரில், அந்த ஆடு தான் இப்போ கட் பண்ணியிருக்கோம். இது வாங்கினோட வாங்கினதோட விலை வந்து பார்த்தோன்னா பதினொன்று ஐநூறு. இப்போ நமக்கு இதில் வந்து கறியாக கிடச்சது பார்த்தோன்னா பதினாலு கிலோ கறி கிடச்சிருக்கு. ஸோ அந்த பதினொன்று ஐநூறையும் பதினாலு கிலோவும் டிவைட் பண்ணும்போது பார்த்தோன்னா ஒரு கிலோவோட கறியோட விலை வந்து பார்த்தோன்னா எட்நூற்றி இருபத்தஞ்சி ரூபான்ற ரேஞ்சில் கிடச்சிருக்குது. ஸோ இது லாபமாக நஷ்டமானு நீங்கள் தோராயமாக கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா, நான் கிராமத்தில் இருக்கிறேங்க. எங்கள் ஊர் கிராமத்துலேருந்து பார்த்தோன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா அதிகபட்சமாக கறியோட ரேட்டு விற்கிதுங்க. டவுனில் வந்து பார்த்தோன்னா எழுநூற்றி ஐம்பது, எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் ரூபாய் வரைக்கும் இங்கே விற்கிதுங்க. எங்கள் ஊரில் எழுநூற்றி ஐம்பது ரூபாங்கிறப்ப எங்கள் ஊர் கணக்குப்படி பார்த்தா இந்த கறியோட இந்த ஆட்டோட விலை வந்து பார்த்தோன்னா ஆயிரரூபா கண்டிப்பாக நஷ்டம் தாங்க. அந்த ஆயிரரூபா நீங்கள் எப்படி ஈடு கட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இது சொல்கிறது ஒரு தோராயமான கணக்கு தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடலை விற்கிறாங்க. குடலை வந்து பார்த்தோன்னா ஒரு ஐநூறுரூவாய்க்கு விற்கலாம். அதே வந்து பார்த்தோன்னா தலையும் காலையும் பார்த்தோன்னா அது ஒரு ஐநூறுரூவாய்க்கு விற்கலாம். அந்த ஆயிரரூபா இதில் ஈடு கட்டலாம். ஈடு கட்டினாலுமே வந்து பார்த்தோன்னா நம்ம மெனக்கெடு இருக்குது, நம்ம ஒரு வாரம் மேய்ச்சிருக்கோம், இதெல்லாம் கணக்கு பண்ணால் ஒரு ஆயிரமாவது கண்டிப்பாக நஷ்டம் தாங்க. ஸோ கிராமத்தின் பார்வையில் பார்க்கும்போது நஷ்டம்தான். நம்ம வந்து இப்போ மொத்தமாக ஆடு வாங்கிக்கிறதுனால நமக்கு ஒரு ஆட்டில் கறி கூடலாம், ஒரு ஆட்டில் குறையலாம். ஸோ ஆவரேஜ் பண்ணும்போது லாப நஷ்டம் ஈடுதால் ஈடுதாக்கல் ஆயிருன்னு சொல்லி என்னோடய கணிப்புங்க.
ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் நஷ்டம் தான். அப்படிங்கிறப்ப நம்ம இந்த ஆட்டை வந்து பார்த்தோன்னா பதினோராயிரத்துக்கோ அல்லது பத்து ஐநூறுக்கோ வாங்கினா கண்டிப்பாக லாபம் தாங்க. டவுனில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக அது லாபமாக இருக்கும். நாங்கள் கிராமத்தில் இருக்கோம் அப்படிங்கிறதால எங்கள் கணக்குப்படி இது நஷ்டம் தாங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே பதினாலு கிலோ கறி கிடச்சிருக்குன்னா இப்போ நம்ம ஒரு உயிர் எடை உயிர் எடை சொல்லிட்டேன் ஏற்கனவே. அப்படிங்கிறப்ப இது கொஞ்சம் ஓரளவுக்கு நஷ்டம் தாங்க. ஸோ நமக்கு நம்ம கணிக்கு கணிப்பு எப்படி கணிப்பு, நம்ம தோராயமாக தான் மதித்து தான் நம்ம வாங்குகிறோம், உயிரோட எடை போட்டு வாங்குறலங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தோன்னா இதெல்லாம் மேய்ச்சல் முறையில் வளரக்கூடிய ஆடுகள். அது இல்லாமல் பார்த்தோன்னா கிராமத்திலே இருக்கக்கூடிய நாட்டாட்டு இனத்தை சேர்ந்த ஆடுகள் இதெல்லாம். இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா நம்ம வளப்பாடு வாங்கிட்டு வருவா வருவாங்க பார்த்தோன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ஆட்டை பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா நான் அந்த ஆடு நகை நகைன்னு பார்த்தோன்னா பளிச்சுன்னு இருக்கும். அப்படி எப்படி மயிர் சாருன்னு சொல்லுவாங்க. மயிர் வந்து பார்த்தோன்னா அப்படியே மிளிரும், அந்த அளவுக்கு இருக்கும். அந்த ஆடு வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாகவே கறியாகவே இருக்கும். அது வந்து பார்த்தோன்னா கூட ஒரு இரநூறு முந்நூறுவா இல்லை ஆயிரம் கூட கண்டிப்பாக நம்ம எப்படி கணக்கு ம மதிப்பு போட்டு வாங்கினாலும் அதில் லாபம் இருக்கும். ஏன்னா அதில் கறி கொஞ்சம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம ஆட்டில் கொஞ்சம் கறி அதிகமாக இருக்காதுங்க. இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நாலு ஆட்டில் காட்டினது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெட்டின ஆட்டோட தரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்பு தெம்பாக உள்ள ஆடு இல்லை, ரொம்ப தெம்பு குறைவான உள்ள ஆடு இல்லை, எலும்பு சோல் தோலுமா சொல்லுவாங்க அப்படி உள்ள ஆடு இல்லை, ஒரு நடுத்தரமான ஆட்டை தான் கட் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் கறி கட்டுன்னு சொல்லுவாங்க, கறி எடை அதிகமாக இருக்கக்கூடிய, கறி மட்டுமே அதிகமாக இருக்கக்கூடிய ஆடும் இருக்குது. நம்ம அதை எடை போடலன்னா அதை கட் பண்ணலை, அது கட் பண்ணால் தெரியும் அது எந்த அளவுக்கு வெயிட் வரும்னு சொல்லி பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்தா நம்ம கட் பண்ண ஆட்டோட வந்து பார்த்தோன்னா சுமாரான ஆடு தான் இது. அதனால் இது வந்து கொஞ்சம் நஷ்டமாக இருக்கலாம். அடுத்த அடுத்த ஆட்டில் கூட கொஞ்சம் லாபம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதை மட்டுமே கணக்கு பண்ணிவிட்டு நமக்கு லாபம் வரும் நஷ்டம் வரும்னு சொல்லி கணக்கு பண்ண வேண்டாம். இந்த ஆட்டில் நூற்றுக்கு நூ நூறு பர்சன்ட் ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூபா கண்டிப்பாக நஷ்டம் தாங்க. ஸோ அதனால் நீங்கள் மதிப்பிடுறதுலையும் சில நேரம் தவறு தவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நிறைய பேர் பார்த்தோன்னா உயிரடைய லைவ் வெயிட் போட்டு வாங்கிடுறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தோன்னா கறி ஒரு எழுநூற்றம்பது எட்நூறு விற்கிறா, உயிரோட வந்து பார்த்தா நானூறுரூவா ரேட்டில் வாங்குவாங்க, முந்நூற்றி எழுபத்தஞ்சி முந்நூற்றி ஐம்பது ரேட்டில் வாங்குவாங்க. அப்படி வாங்குறவங்க வந்து லாபமும் நஷ்டமும் இல்லாமல் தப்பிச்சுக்குவாங்க. ஸோ இந்த வகையில் வாங்கும்போது கொஞ்சம் நஷ்டம் தாங்க. அடுத்த டைம் நீங்கள் வாங்கும்போது வந்து பார்த்தோன்னா உயிரடை கணக்கு பண்ணி எனக்கு என்னோடய கணிப்புப்படி பார்த்தோன்னா பாதிக்கு பாதி தான் கறி வரும் போல் இருக்குங்க. மிஞ்சி போனால் ஒரு கிலோ ரெண்டு கிலோ அதிகபட்சமாக கூடுதலாக வரும். அப்படிங்கிறப்ப நீங்கள் உயிரடையில் பாதி தான் கறி வருது. இந்த ஆட்டை பொறுத்த அப்படி தான் வந்திருக்கு. அடுத்த ஆட்டில் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நம்ம அடுத்த வீடியோக்குள்ளே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.